Ayyanar Thunai சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம Nila Chozhan ஐ தனியா அழைச்சுக்கிட்டு போயிட்டு, நம்ம கார்த்திகாவுக்கும் Cheran அண்ணாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா Chozhan இருந்துகிட்டு அது எப்படி முடியும்? 2 பேருமே வந்து உறுதியா இல்ல. இப்ப உங்கள மாரி ஸ்ட்ராங்கா இருந்தாலும் பரவாயில்ல. இப்ப கார்த்திகா எப்படி வருவா? அதே மாதிரி Cheran அண்ணாவும் இதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாரு. 2 பேருமே தப்பான ஆளுங்க. அவங்க 2 பேருமே பயந்தாங்கோலிங்க. அவங்கலாம் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி Nila கிட்ட நம்ம Chozhan சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. சோ இப்ப மறுநாள் காலையில Nila வ கோயில்ல வந்து கார்த்திகா மீட் பண்றாங்க. அப்ப Nila வந்து உங்களுக்கு Cheran வேணும் அப்படின்னா நான் சொல்ற மாதிரி செய்யு. நீ நாளைக்கு உன்னோட சர்டிபிகேட்லாம் எடுத்துக்கிட்டு இங்க வந்துரு. உனக்கும் Cheran அண்ணாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல பயப்படுற கார்த்திகா அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. இப்ப கார்த்திகாவே ஓகே சொன்னதுனால Nila இந்த ஐடியாவை அப்படியே வீட்டுல வந்து சொல்றாங்க. ஆரம்பத்துல தம்பிங்களும் இல்ல அதெல்லாம் கார்த்திகா வரவே மாட்டா அப்படின்னு சொன்னாலும் சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஓகே சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்த நேரா போய் Cheran கிட்ட சொல்றாங்க. ஆரம்பத்துல சேரனும் இல்ல இல்ல அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம Nila எப்படியோ பேசி நம்ம Cheran கிட்டயும் சம்மதம் வாங்கிடுறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.